அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இலங்கை அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கன்னியாகுமரி கடல் பகுதிக்கு நகர்ந்து வந்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். கடந்த 2 நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடந்த 2 நாட்களாக இலங்கை அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடல் தெற்கே நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு மழை தாக்கம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு லேசான முதல் மிதமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.